இவர் இசை கல்லூரியில் படித்தார். இசை கல்லூரியில் படிக்கும் பொழுது நைன்டிஸில் இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இட இருபத்தி ஏழு சதவீதம் வேலைவாய்ப்பு, கல்வி உள்ளிட்ட அனைத்து செக்டார்லையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் மண்டல் கமிஷன் ரெக்கமெண்டேஷன். அதை நிறைவேற்றுறாரு விபி சிங். அதுக்கு எதிராக நாடு முழுக்க கலவரத்தை பிஜேபி ஆர்எஸ்எஸ் தூண்டி விடுறாங்க, சங்க பரிவாரங்கள் தூண்டி விடுறாங்க. சமூக நீதிக்கு எதிராக இருக்கிற, பார்ப்பனியத்திற்கு ஆதரவாக இருக்கிற அந்த கும்பலால், பார்ப்பன கும்பலால், பார்ப்பனியத்திற்கு அடிவரடி கும்பலால் அந்த மண்டல் அறிக்கை கொளுத்தப்படுகிறது. நாடு முழுக்க கலவரங்கள் உருவாக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் மண்டல் அறிக்கையை கொளுத்திய நபர்தான் இந்த ஏகலைவன்.
ஆர்எஸ்எஸ் போட்ட அந்த அஜெண்டாவில் வேலை பார்க்க இங்கே போகிற
வேலை பார்த்த நபர் தான், ஸ்டூடெண்டாக இருக்கும்போதே வேலை பார்த்த நபர் தான் இந்த ஏகலைவன். இப்போ இன்றைக்கும் அதே லைனில் தான் இருக்கிறார்.
ம் ம் ம்.
இப்போ யாருக்கு யாரு கூட இருக்கிறாரு? மூர்த்தி கூட. மூர்த்தி யாரு கூட இருக்கிறான்?
இல்லை, அவர் தொடர்ந்து திராவிட அரசியலுக்கு எதிராகவே பேசப்படும்.
ஆர்எஸ்எஸ் கூட. திராவிட அரசியலுக்கு எதிராக இருப்பது என்பது வேறு, ஆர்எஸ்எஸோடு இருப்பது என்பது வேறு. ஆனால் திராவிட அரசியலுக்கு எதிராக இருக்கிறவன் ஆர்எஸ்எஸோடு இருக்கிற நபர்களும் இருக்கிறான், நாம் தமிழர் போல. அவனை போல அந்த மாதிரி ஆட்களை போல தான் இந்த ஏகலைவனும்.